Urmila Dixit versus Sunil Sharan Dixit and others அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். வயதான பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்களுக்கு எழுதி கொடுத்த சொத்து திரும்ப அந்த குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸை வந்து சரியாக கவனிச்சிக்கல அப்படின்னா அந்த சொத்தை திரும்ப எழுதி வாங்கிக்க முடியுமா அப்படின்றத பற்றிய ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த கேஸ். ஒரு வயசான பேரண்ட்ஸ் இருக்காங்க, அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சொத்துக்கள் இருக்குது. அப்போ அந்த வயசான அம்மா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் சொத்தில் ஒரு சொத்தை வந்து அவங்க பையனுக்கு எழுதி வைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அவங்க எழுதி கொடுத்த அந்த கிஃப்ட் டீடில் என் பையன் வந்து என்னை வயதான காலத்தில் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுறாங்க. மேலும் ஒரு ப்ராமிசரி நோட்டையும் எழுதி வாங்குறாங்க, லைஃப் லாங்காக என்னையும் என்னுடைய கணவரையும் வந்து என்னுடைய மகன் வந்து டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி. பையன் என்ன பண்ணிடுறான், அம்மாட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அம்மாட்ட இன்னும் கொஞ்சம் சொத்து இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்கள வந்து அடிக்கவும் முயற்சி பண்ணுறான். Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தின் கீழ் செக்ஷன் இருபத்தி மூன்று சப்கிளாஸ் ஒன்னின் படி நான் எழுதி கொடுத்த கிஃப்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பையன் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. மெஜிஸ்ட்ரேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, சேல் டீடை வந்து இந்த கிஃப்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்து அவங்கள்ட்டையும் விசாரணைக்கு வருது. அவங்களும் இதே டிசிஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் அப்பீல் போகும்போது அவங்களும் கீழே கொடுத்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டே வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுறாங்க. ஸோ பையன் அகெயின் வந்து அப்பீல் போகிறாப்புல அந்த கிஃப்ட் டீட் வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்டே பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். ஸோ இதில் வந்து அதை இன்டர்பிரேட் பண்ணும்போது வந்து வயசானவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபேவராக தான் இன்டர்பிரேட் பண்ணணும். ஸ்ட்ரிக்டாக வந்து அதை வந்து லாவை வந்து கடைபிடிக்கிறேன்ற பேரில் வந்து ஹைகோர்ட் வந்து தவறான முடிவை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் அந்த கிஃப்ட் டீட்லேயும் ப்ராமிசரி நோட்லேயும் பையன் வந்து மெயின்டைன் பண்ணணும், தன்னுடைய தாயையும் தந்தையும் வந்து இறுதி காலத்தில் மெயின்டைன் பண்ணணுன்றது மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அந்த கருத்தை வந்து அவன் வந்து ஃபுல்ஃபில் பண்ணலை, அதனால ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கிஃப்ட் டீடு வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இறுதியாக ஃபைனல் ஆர்டரில் அந்த கிஃப்ட் டீடை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து குவாஷ் பண்ணியிருப்பாங்க. மேலும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளாடி அந்த வயதான அம்மாவோட ப்ராப்பர்ட்டியை வந்து அந்த அம்மா கிட்ட பொசிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் பிள்ளைங்களுக்கு சொத்து எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சைலண்ட்டாக அந்த பிரச்சனைகளில் வந்து சஃபர் ஆகணுன்றது கண்டிப்பாக அவசியம் கிடையாது. நீங்கள் எழுதி கொடுத்தும்போது அந்த கண்டிஷன் வந்து உங்கள் பிள்ளைகள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாத விஷயத்தில் கண்டிப்பாக உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் திரும்ப வாங்கிக்கலாம்.